சனி பகவான்னா யாரு, அவருக்கு பிடித்த நான்கு ராசிகள் என்னங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். நவ கிரகங்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் சூரிய தேவனுக்கும் சாயாதேவி தம்பதியருக்கும் மகனாக பிறந்தவர். காகத்தினை வாகனமாக கொண்டவர். இவர் கருப்பு நிறமுடையவர் என்றும் கால் சற்று ஊனமானவர் என்றும் அதனால மெதுவாகவும் மந்தமாகவும் நடந்து செல்வார்னு சொல்றாங்க. இவரோட குணம் என்னன்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்களை இவருக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால அவங்களோட நட்பா இருப்பாரு, அள்ளி கொடுப்பாரு, கஷ்டமே கொடுக்க மாட்டாரு. ஆனா அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறவங்களை பார்த்தா பொங்கி எழுந்துருவாரு. வாழ்க்கையில அவங்க தன்னோட தவற உணர்ந்து திருந்துற வரைக்கும் வாட்டி வதைக்கக்கூடியவர். அதனால யாருக்கும் கெடுதல் நினைக்காதவங்களும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்களும் சனி பகவானை பார்த்து பயப்படவே வேண்டியதில்லை. சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுக்கு ஒரே காரணம், அவர் தப்பு செஞ்சா உடனே தட்டி கேட்கக்கூடியவர். அதனால நல்லது செய்யக்கூடியவங்க அவரை பார்த்து பயப்படாம அவரை வணங்கி அவரை சந்தோஷப்படுத்தும் போது அவர் நம்மளையும் சந்தோஷமா வைப்பாரு. சனி பகவான் போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீதிமானான சனி பகவானுக்கு பிடித்த நான்கு ராசிகள் என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல துலாம் ராசி. துலாம் ராசியில சனி பகவான் உச்சமடைகிறார். இவர்கள் சனி பகவானை வழிபட்டால் தொழிலில் மேன்மையும் வளர்ச்சியும் சந்தோஷமான வாழ்க்கையும் அமையும். அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள். இவர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் செல்வமும் செழிப்பும் அதிகமாகவே இருக்கும். அடுத்ததா மகர ராசி. மகர ராசியோட அதிபதி சனி பகவான். இவர்கள் சனி பகவானை வழிபட்டால் புண்ணியமும் நற்பலனும் கிடைக்கப்பெறுவார்கள். அடுத்ததா கும்பராசி. கும்பராசியோட அதிபதி சனி பகவான். இவர்கள் தன்னோட சொந்த முயற்சியால முன்னேற்றமும் திடீர் தனலாபமும் பெறுவார்கள். அனைவருக்கும் உதவுங்கள், சனி பகவானை வழிபடுங்கள், வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள். நன்றி.